Identification of outdoor cleaning equipments. Outdoor cleaning உபகரணங்களை அடையாளம் காணுதல். Soft broom. இந்த வகை துடைப்பம் எல்லோருடைய வீடுகளிலும் காணப்படுகிறது. இதனை இன்டோரிலும் அவுட்டோரிலும் இருக்கும் தரைகளில் பயன்படுத்தலாம். இதில் இருக்கும் மென்மையான இழைகள் மூலம் தூசி, அழுக்கு மற்றும் குப்பைகளை நீங்கள் சுத்தம் செய்யலாம். கூட்டிய கழிவுகளை குப்பை தட்டில் சேகரித்து குப்பை தொட்டியில் போடவும். Dry mop. Dry mop என்பது மிருதுவான தரையை துடைக்க பயன்படுகிறது. இதை முதலில் ஒன்றிணைக்கவும். இதுதான் ரீஃபில். இந்த ரீஃபில் காட்டனால் உருவாக்கப்பட்டது. இதில் இதுபோல ஒரு தடி பொருத்தப்பட்டிருக்கும். இப்போது இரண்டு பகுதிகளையும் இணைத்து ஒரு ஸ்க்ரூ போட்டு திருகி அதன் மூடியை பொருத்தவும். ஈரமான பகுதிகளில் ட்ரை மாப்பை உபயோகப்படுத்தக்கூடாது. இடது கையை தோளின் முன்பு மேல் பக்கத்திலும் வலது கையை இந்த இடத்திலும் வைத்து இவ்வாறு பிடிக்க வேண்டும். கைகளுக்கு இடையில் இரண்டு அடிக்கு மேல் இடைவெளி இருக்கக்கூடாது. சரியா? சுத்தம் செய்யும் போது முதலில் பக்கவாட்டு பகுதிகளை சுத்தப்படுத்தவும். மூலைகளை சுத்தப்படுத்திய பின் நீங்கள் நிற்கும் இடத்திலிருந்து சற்று தள்ளி அதனை உதறவும். பிறகு வலது கை பக்கத்திலிருந்து இடது கை பக்க திசையில் சுத்தம் செய்யவும். இவ்வாறு சுத்தம் செய்யும்போது மேலே இருக்கும் கண்ணாடியில் தடியை திருப்பவும். மற்றொரு கையால் மாப்பை அழுத்தி பிடிக்கவும். ட்ரை மாப் கொண்டு சுத்தம் செய்யும்போது கூன் போடக்கூடாது. நேராக நின்று கொண்டே சுத்தம் செய்ய வேண்டும். நீங்கள் அதிக குப்பைகளை சேகரித்து விட்டீர்கள் என்றால் ஒரு அடி முன்னே சென்று உங்களின் முன்பக்க பகுதியில் மாப்பை உதற வேண்டும். ஆனால் ட்ரை மாப்பை ஒருபோதும் பின்னோக்கி பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு செய்தால் துடைத்த அழுக்குகள் அனைத்தும் மீண்டும் பரவிவிடும். Scrubbing brush. தடியை கொண்ட இந்த ஸ்க்ரப் பிரஷ் மூலம் உங்களால் தரைப்பகுதியை எளிதாக ஸ்க்ரப் செய்து சுத்தம் செய்ய முடியும். உங்களது இடது கை மேல் பக்கத்திலும் வலது கை கீழ்ப்பக்கத்திலும் இருக்குமாறு இதனை பிடிக்கவும். இரண்டு கைகளுக்கும் இடையிலான தொலைவு அரை அடிக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இதனை நேராகவும் சரியாகவும் பிடிக்கவும். அதோடு கூன் போடக்கூடாது.
தரையில் சொல்யூஷனை ஊற்றி பிரஷ் வைத்து ஸ்க்ரப் செய்யத் தொடங்கவும். ஸ்க்ரப் செய்யும்போது உங்கள் வலது கால் முன்னே இருக்க வேண்டும். கடினமான கறை இருக்கும் இடங்களில் பிரஷ் வைத்து நன்கு தேய்த்து சுத்தம் செய்யவும். ஹேண்ட் பிரஷ் இது தரையில் இருக்கும் கடினமான கறைகளை நீக்க உதவுகிறது. பிரஷை இவ்வாறு பிடித்துக் கொள்ளவும். கறைகள் இருக்கும் இடத்தில் சொல்யூஷனை ஊற்றி உங்கள் உள்ளங்கையால் பிரஷில் அழுத்தம் கொடுத்து தரையை தேய்த்து துடைக்கவும். கறை நீங்கிய பின் வைப்பர் மூலம் தரையை சுத்தம் செய்யவும். வைப்பர். நீங்கள் தண்ணீரை இடது பக்கத்திலிருந்து தள்ளி விடுகிறீர்கள் என்றால் உங்கள் இடது கை மேல் பக்கத்திலும் வலது கை கீழ்ப்பக்கத்திலும் இருக்கும். வலது பாதம் முன்னும் இடது பாதம் பின்னும் இருக்கும். லேசாக குனிந்து கொள்ளுங்கள். முதுகை அதிகமாக வளைக்க வேண்டாம். இந்த கையால் அதை கீழே தள்ளவும். அதேபோல் நீங்கள் தண்ணீரை வலது பக்கத்திலிருந்து தள்ளுகிறீர்கள் என்றால் இடது கால் முன்னும் வலது கால் பின்னும் இருக்கும். வலது கை மேலும் இடது கை கீழும் இருக்கும். இடது கையால் கீழ்நோக்கி சிறிது அழுத்தம் கொடுத்து பின் வலது கையால் இழுக்கவும். நீங்கள் வைப்பரை பிடித்திருக்கும் போது ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். சில சமயங்களில் மூலைகளில் தண்ணீர் தேங்கியிருக்கலாம். அதனால் தண்ணீரை வெளியேற்ற எல்லா ஓரங்களிலும் சுத்தமாக துடைக்க வேண்டும். வெட் மாப். வெட் மாப்பில் இரண்டு பாகங்கள் இருக்கும். தடி மற்றும் ரீஃபில். ட்ரை மாப்பை வைத்து சுத்தப்படுத்திய பின் வெட் மாப்பை பயன்படுத்த வேண்டும். முதலில் கெமிக்கல் கலந்த நீரில் வெட் மாப்பை ஊற வைத்து பிறகு அதை நன்றாக பிழிந்து பிறகு லேசாக உதறவும். இதனை கையில் பிடிக்கும்போது உங்கள் இடது கையை தோளுக்கு நேராக மேல்புறத்தில் வைக்கவும். வலது கையை இங்கே வைத்து இரண்டு கைகளுக்கும் இடையில் குறைந்தது இரண்டு அடி இடைவெளி இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். மிகவும் குறைவாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. உங்கள் வசதிக்கேற்ப பிடித்து கொள்ளவும். தடியை உங்கள் உடலில் இருந்து மிகவும் தள்ளி பிடிக்கக்கூடாது. அதை அருகில் பிடித்து கொண்டால் எளிதாகவும் வசதியாகவும் சுத்தப்படுத்தலாம். உங்கள் முதுகை கூன் போடக்கூடாது. நீங்கள் இதனை இடது பக்கத்திலிருந்தோ வலது பக்கத்திலிருந்தோ எப்படி வேண்டுமானாலும் உபயோகப்படுத்தலாம்.
இடது கையால் சுழற்றியவாறு வலது கையால் தடியை நகர்த்த வேண்டும். இவ்வாறு வெட் மாப்பை கொண்டு உங்களால் தரையை எளிதாக சுத்தம் செய்ய முடியும். இதுபோல சுத்தம் செய்த பிறகும் அழுக்கு இருப்பது போல் உங்களுக்கு தோன்றினால் அதனை மீண்டும் தண்ணீரில் நனைக்கவும். பிறகு இதற்கு முன்பு செய்தது போல் திரும்பவும் செய்யவும். அறிவிப்பு பலகை. சுத்தம் செய்யும் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க அறிவிப்பு பலகைகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதனால் நீங்கள் சுத்தம் செய்யும் சமயத்தில் அதனை பற்றி மக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஒரு அறிவிப்பு பலகை அல்லது குறிப்பு பலகையை வைத்திருப்பது அவசியமாகும். தரை ஈரமாக இருந்தால் இந்த அறிவிப்பு பலகையை வைக்க வேண்டும். இது ஹார்டு ப்ரூம். இது இந்தி மொழியில் ஜாடு என்று அழைக்கப்படுகிறது. இது முற்றத்தையோ அல்லது வெளிப்புற பகுதியையோ கூட்டுவதற்கு பயன்படுகிறது. இவைகள் பெரும்பாலும் மெல்லிய மரக்குச்சிகளால் ஆனது. இதனை வைத்து காய்ந்த இலைகள் மற்றும் காய்ந்த குப்பைகளை சுத்தம் செய்ய முடியும். கூட்டும்போது அதிகமாக குனியக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இல்லையெனில் உங்களுக்கு முதுகு வலி ஏற்படக்கூடும். Yard broom. Yard என்றால் முற்றம். முற்றத்தில் இருக்கும் தூசிகளை பெருக்க இந்த மென்மையான இதழ்களைக் கொண்ட யார்டு ப்ரூமை பயன்படுத்தலாம். உங்களது இடது கை மேலும் வலது கை கீழும் இருக்குமாறு இதனை பிடித்துக் கொள்ளவும். இரண்டு கைகளுக்கும் இடையில் அரை அடிக்கு கொஞ்சம் அதிகமான தூரம் இருக்க வேண்டும். எப்போதும் நேராக நிற்க வேண்டும். பெருக்கும்போது துடைப்பத்தை இடதுபுறத்திலிருந்து வலதுபுறம் நோக்கி நகர்த்த வேண்டும். தரை மீது ஏதேனும் குழி வந்தால் ப்ரூமை இதுபோல் கிடைமட்டத்தில் வைத்து அந்த கோடுகளுக்கு இடையே பெருக்கவும்.